S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு கன்று மாடுகள் இரண்டாம் மீத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. மாடு பார்க்க அவ்வளோ அருமையான உடல் அமைப்பில் ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடாகவும் இந்த மாட்டை வந்து சொல்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல உயரம், நல்ல நீல நெட்டு, நல்ல பாடி வெயிட்டு, அவ்வளோ அட்டகாசமான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த பதினேழு லிட்டர் கறவையும் கேரண்டியோடவே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. மாடு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்ன்னு வரக்கூடிய மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதே போல் மடிக்கூச்சமே கிடையாதுங்க. கறவைக்கு ரொம்ப சாதுவான மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நல்ல ஒரு குணம் கொண்ட மாடாக இருக்குது. நல்ல ஃபேட்டஸ்ன்னு வரக்கூடிய மாடாக இருக்கும். அதே டயத்தில் கிளைமேட் எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. முகலட்சணம் பார்க்க அவ்வளோ அழகாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்ற மாடு. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்றுன்றுங்க. கூடவே சுற்றிட்டு இருக்குது. இது ஒரு அழகான காலக்கன்று, இன்றைக்கு ஈன்ற கன்று தாங்க. உங்களுக்கு நேரம் இருந்தால் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. அதாவது பதினேழு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. இன்றைக்கி கன்று என்ன மாடுங்க. நீங்கள் அப்ராக்சிமேட்டாக கறவை கறந்து பார்த்தீங்கனாலும் மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றது தெரியும். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு இரண்டு நாட்கள் ஆகுது. இந்த மாடும் அழகான காலக்கன்றுன்றுங்க. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத ரெண்டுமே காலக்கன்று தான் ஈன்றிருக்கக்கூடிய மாடு அமைஞ்சிருக்கு. அது நல்ல ஒரு செவலை ரெட்டின் ஜெர்சி மாடுனா இது ஒரு சந்தன பிள்ளை ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இந்த மாடு கண்ணு ஈனி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நேரில் போய் பாருங்கள். அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் இப்போ எந்த அளவுக்கு வருது, பதினைந்து நாள் கழித்து எந்த அளவுக்கு வரும், இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே இரண்டாம் ஈத்து மாடுகள் தான். மொதல் மாடு ஆறு பல்லில் ரெண்டாம் ஈத்துக்கு இருக்குண்ணே. இந்த மாடு வந்து பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி அமைப்புலாம் பார்க்கும்போது நல்ல பெரும் மடியாக தாங்க இருக்குது. ஸோ பதினேழு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடி நல்லாவே வச்சுருக்கு மாட்டை பொறுத்த அளவில். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்த ரெண்டு தாய் மாடும் ரெண்டு கன்றுகளும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மாடு கறவைக்கு கால் நனைக்க வேண்டியதில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு நாங்கள் கறவை கறக்குறோம். மாடு ரொம்ப பொறுமையாகவும் சாதுவாகவும் தான் இருக்குது. நான் யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்ற அளவுக்கு இருக்குன்றாங்க. முக்கியமாக ரெண்டு மாடும் நல்ல கிளைமேட் ஒத்து போகக்கூடிய மாடுகள் தான். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் நல்ல அருமையான அதிக கறவை திறன் கொண்ட ஜெர்சி மாடுகளாகவே ரெண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. உங்களுக்கு ஃபர்தராக வேறு எதனா தேவைனாலும் நண்பர் சஞ்சய் அவர்களோட காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு எழுபத்தி மூணாயிரம், இரண்டாவது மாடு அறுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகையிலும் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.